ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். Welcome back to Flavours of SowEesh. என்னதான் நம்ம கடையில் போய் இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஃபேமிலியோடு சேர்ந்து பலகாரம் செஞ்சு சாப்பிட்றதே தனி சந்தோஷம்தான் இல்லையா? பண்டிகைன்னு வந்துட்டாலே, அதுவும் தீபாவளின்னு வந்துட்டாலே அதிரசம்ன்றது டிஃபால்ட்டாக எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. இன்னைக்கு நம்ம பாரம்பரியமான ரெசிபியை பாட்டி கையால் பாரம்பரியம் மாறாமல் பர்ஃபெக்டான பக்குவத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாம தீபாவளியோட இனிமையை இன்னும் கூட்டுறதுக்காக கூடவே கிறிஸ்பியான சோமாசும் செஞ்சு தீபாவளியை தித்திக்கும் தீபாவளியா ஆக்க போறோம். வாங்க லெட் சமையல் டுகெதர். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அதிரசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். ஒரு ரெண்டு கிலோ அரிசியை ஒன்றரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு கம்ப்ளீட்டா தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்ல போட்டு கட்டி வச்சிருங்க. ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகியிருக்கும். இப்போ இந்த முடிச்ச கழட்டிட்டு அரிசி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜ்ல அரிசியை கொஞ்சம் கொஞ்சமா மிக்சியில போட்டு இந்த மாதிரி பவுடரா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா அரிசியுமே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்ச அரிசியை இந்த மாதிரி ஜல்லடையில போட்டு நல்லா ஜலிச்சு அதனோட லெஃப்ட் ஓவர்லாம் தனியாக எடுத்து வச்சிருங்க. லாஸ்ட்ல அதையும் கிரைண்ட் பண்ணி ஜலிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்சா சேர்க்கும் போது லாஸ்ட் பேட்ச்ல மட்டும் ஒரு அஞ்சு ஏலக்காயை சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு நல்லா பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்துல ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி அதுல ஒரு ஒரு கிலோ இரநூறு கிராம் வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்ச வெல்லத்தை தண்ணியில போட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. பாகு எடுக்கிறதுக்காக பக்கத்துல ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு நுர வரும்போது இப்படி ஒரு கரண்டியில எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணியா இல்லாம கொஞ்சம் திக்காகி வரும். இந்த மாதிரி வரும்போது அதை எடுத்து வச்சிருக்க தண்ணியில ஒரு ரெண்டு டிராப் விட்டு மொத்தமா ஒன்று சேர்த்து இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா இப்படி நல்லா பால் மாதிரி திரண்டு வரும். அவ்வளோவே தாங்க பதம். இப்போ இதை அடுப்புல இருந்து இறக்கிட்டு ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இப்படி கலரிட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்காகி வரும். அப்படிதான் வேலை முடிஞ்சு. இதை இப்போ ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே மூடி போட்டு ரெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. கையில நல்லெண்ணெயை நல்லா தடவிட்டு கொஞ்சமா மாவு கையில எடுத்து இப்படி பால் மாதிரி உருட்டி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதே போல எல்லா மாவையும் தட்டி எடுத்துட்டு ஒரு வானல்ல எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துட்டு எக்ஸஸ் ஆயிலை ரிமூவ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட இருக்க பவுலோ இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸோ எடுத்துக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் கீழே வச்சு அதுக்கு மேலே சுட்டு அதிரசம் இன்னொரு பவுல் மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எக்ஸஸ் ஆயில் மட்டும் வெளியே வந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக பர்ஃபெக்டான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. கிறிஸ்பியான சோமாஸ் செய்யறதுக்கு ஒரு கிலோ மைதால கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு பூரி மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். இது ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு தேங்காயை நல்லா இந்த மாதிரி பீஸ் போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கு. இது கூடவே அரை கிலோ உடைச்ச கடலை, அரை கிலோ சர்க்கரை, ஏழுலேருந்து எட்டு ஏலக்காய் எல்லாத்தையுமே தனித்தனியாக மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சு ஒன்றா கொட்டிக்கலாம். ஃபைனலாக இது கூடவே ஒரு கால் கிலோ ரவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சோமாஸ்ல வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி. இப்போ மைதா மாவை நல்லா சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி சோமாஸ் மோல்டு மேலே பிளேஸ் பண்ணி மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணம் வச்சு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு அதை சுற்றி அப்ளை பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸ் மாவெல்லாம் தனியாக எடுத்துருங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்ட் ஷேப்பில் வந்துடும். இதே போல் எல்லா மாவையும் பூர்ணம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா பாரம்பரியமான டேஸ்ட்டில் சூப்பர் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் ஃபேமிலியோட உங்களுக்கு இஷ்டமான ஸ்வீட்ஸை பழைய கதைகள் எல்லாம் பேசிக்கிட்டே செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம ஃபிளேவர்ஸ் ஆஃப் சாவிஷை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Happy Deepavali.